என்ன ஆகுன்ற இப்போ நீங்கள் ஆரோ வாட்டர் குடிக்கிறதுனால ஏதோ வேறு எதுவும் எஃபெக்ட், சைடு எஃபெக்ட் வருமான்னு கேட்குறேன்.
ஆமா. இப்ப ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறதுனால என்னன்னா, இப்ப நம்ம உடம்புக்கு வந்து 5ல பார்த்தீங்கன்னா, உன்
நீதிமொழிகள்.
ம்.
கிணற்றில் உள்ள தண்ணீரையும், உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு அப்படின்னு அப்படின்னு இருக்கு வசனம்.
ம். ம். ஓ!
இப்படியே இருக்கு.
ஆ.
அடுத்தது இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து பூஸ்டப் ஆகும் மழை தண்ணி குடிச்சோம்னா.
ஆ. நிறைய பேர் தொண்டை கட்டிக்கிறது, காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறதுனா ஒரு அது பிரச்சனையாக உள்ள பாடின்றீங்க.
ம். அது வந்து நம்மளுடைய பாடியை நல்லதை வந்து நம்மளுடைய பாடியை வந்து அக்செப்ட் பண்ண முடியல, கெட்டதுக்கே பழகி பழகி. ஈவன் பதிமுகம்னு ஒரு பட்டை கேரளாவில் கிடைக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் தண்ணி குடித்தாலே ஒரு பிங்க் கலரில் ஒரு தண்ணி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க கேரளா சைட் போனீங்கன்னா, இல்லைன்னா ஜீரக தண்ணியெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ. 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 ஆ.
ஸோ அந்த பதிமுகம்ங்கிறது இருக்கலாம்.
இப்போ நீங்கள் ஒரு சிட்டி லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உப்பு தண்ணியாக இருக்குது, குடிக்க முடியல.
ம்.
அதனால தான் அந்த ஃபில்ட்ரு, அந்த வாட்டர் பியூரிஃபைலாம் வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
அப்போ அதில் நிறைய பேர் கேனும் வாங்குவாங்க. அதனால உங்களுக்கு என்ன, அந்த உப்பு தண்ணியாக குடிக்க முடியாது இல்லையா?
ம்.
அது மாதிரி கேட்குறேன் நான்.
இல்லை, இப்போ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மழை தண்ணியை மூடி வச்சுருந்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும், எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும், புழு வராது.
ஓ, அப்படியா?
ஆனால் ஓப்பன் ஏரில் நீங்கள் திறந்து வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து புழு பூச்சிகள் வரும்.
ஆ.
அப்போ அதில் உயிர்த்தன்மை இருக்குது, அதனால.
ஆ. ஆ. ஓ, ஜீவன் இருக்குன்றீங்க.
ஆமாம், ஜீவன் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கேன் வாட்டரை வந்து நீங்கள் வந்து போர் தண்ணியை அப்படியே குடிச்சிங்கன்னா
எவ்வளோ
ஆ.
கிட்னி ஃபெயிலியர் ஆகும், அந்த உப்புக்கள்லாம் போய் கிட்னி ஃபங்க்ஷன் பண்ண விடாமன்னு.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான். ஆ.
அது வந்து ஆக்சுவலி அது தப்பான ஒரு வியூ பாயிண்ட், தப்பான கண்ணோட்டம் தான்.
ஓ, அந்த மாதிரி இதே கிடையாது.
அந்த மாதிரி ஒன்றுமே இல்லவே இல்லை.
நிறைய பேர் ஒர்க்கு விஷயமா இல்லை, ஒர்க்கு அது பிபிஓவில் ஒர்க் பண்ணுறாங்க, அவன் நைட்டும் தூங்குறது இல்லை, பகல் இதெல்லாம் வந்து மாறும்போது எல்லாம் மாறுமா டோட்டலாக அந்த மாதிரி பாடி? ஆ.
ஆமாம், நம்ம டீப் ஸ்லீப் போனால்தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃபே நம்ம பார்த்தோன்னா நமக்கு கிடைக்கிற தரிசனங்கள்
நம்ம
ஆ.
அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, வெளிப்பாடுகள், ரெவலேஷன்ஸ், visions பார்க்குறது, இதெல்லாம் வந்து சாதாரண ட்ரீமில் நமக்கு வந்து எலக்ட்ரானிக்
Okay okay.
கிடைக்காது.
கேசட்ஸும் நம்ம தூங்குற ரூமில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறேன். சிலவங்க அதை எடுத்து எடுத்து டைம் பார்த்துட்டே இருப்பாங்க, அலாம் அதில் தான் செட் பண்ணுவாங்க.
ஆ, ஓகே. ஆ.
ஸோ அந்த மாதிரிலாம் அலாம்க்கு அலாம் கிளாக் இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம இது பண்ணால் போதும்.
ஆ. Eden TV Bible review media team வருகிற அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மலேசியாவுக்கு வரோம்.
இன்னொன்று
அங்கே இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் எடுக்கிறோம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் சாட்சிகளை ஊழிய அனுபவத்திலே ஷேர் பண்ண விரும்பினா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு தெரிந்த சாட்சிகளும் ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களும் வெளியே தெரில அப்படின்னா அவங்களையும் எங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. இன்னும் வந்து எங்கள் ஈடன் டிவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புனீங்கன்னா மலேசியாவில் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, உங்கள் பகுதியில் ஸ்டே பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ரொம்ப உதவியாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களை இருக்கக்கூடிய இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே முதல் முறை அந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். நீதிமொழிகள் 915 வசனங்கள் இருக்குது. இந்த 915 வசனங்களும் பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் நன்றாக புரியும் விதத்தில் கையிலே வரையக்கூடிய ஓவியரை கொண்டு கார்ட்டூன்ஸ்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இது பல வருடங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி ஜான் அண்ட் ஜாஸ்மின் ஃபேமிலி வந்து உருவாக்கிறாங்க. இது எல்லார் வீட்லேயும் கிடைக்கணும், எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பேர பிள்ளைகளுக்கும் இது கிடைக்கணுங்கிற விதத்தில் எந்த விதமான லாபம் நோக்கம் இல்லாமல் வெறும் 150 ரூபாயும் ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ் மூலமாக இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அப்போ அக்குபஞ்சர் நீங்கள் வர்றவங்களுக்கு மெயினாக நீங்கள் நாடி பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் ஃபுட்டை தான் மாற்றுறீங்களா? அந்த ஃபுட்டை மாற்றி, ஏன்னா நீங்கள் டேப்லெட் எதுவும் மெடிசன் கொடுக்குறது இல்லை, ஃபுட்டு இதெல்லாம் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு போகணும்.
ஆமாம், அந்த ஆமாம்
எப்படி என்ன மாதிரி இருக்குன்னு கேட்குறேன்.
ஆமாம். இப்போ நான் சொன்ன மாதிரி பசிச்சாதான் சாப்பிடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, நைட் சாப்பிடாதீங்க, ஃப்ரூட்ஸ் எடுங்கிறதெல்லாம் சாப்பாடு.
சரி.
இப்போ இந்த லைஃப் ஸ்டைல் பேட்டர்னில் 5 பாயிண்ட் நான் உங்களுக்கு சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டு, அடுத்தது வந்து தண்ணி, வாட்டர்.
ம் ம். தண்ணியா?
ஆமாம், Next முக்கியமான விஷயம் வந்து தண்ணி.
Okay okay okay. ஆ
இப்போ நமக்கு தண்ணினால நம்ம கிடைக்கிற தண்ணியை குடிச்சிருவோம். அதுவும் இப்போவெல்லாம் எல்லா பக்கமும் வந்து RO சிஸ்டமாக போட்டு ஆர்ஓ வாட்டர் தான்.
ஆ RO water. ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
இப்போ இந்த ஆர்ஓ வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க வந்து கெட்ட உப்புக்களை எல்லாம் வந்து வெளியேற்றுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்
ப்ளஸ் அதுக்கு தேவையில்லாத ஏதாவது கிருமிகள் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து வந்து அது வெளியில் ஏற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீதிமொழிகள் 5ல் பார்த்தீங்கன்னா, உன் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு அப்படின்னு இருக்குது வசனம்.
ம் ம் ம். ஓ.
இப்படியே இருக்குது.
ஆ
அடுத்ததுதான் அந்த உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக அப்படியே அது வந்து கண்டினியூஷன் வருது.
ஆ. சரி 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 சரி. ம்
அதனால நேச்சுரலாக வர்ற தண்ணி, கிரவுண்ட்லேருந்து வர்ற தண்ணி எதுவானாலும் அதையே எடுத்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்
அது வந்து கிணத்து தண்ணியாக இருக்கலாம், ஆற்று தண்ணியாக இருக்கலாம், போர் தண்ணியாக இருக்கலாம்.
ம் ம்.
அதை எடுத்து அப்படியே தான் குடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ அதில் வந்து டஸ்ட் இருக்கும் அந்த மாதிரி, அதெல்லாம் வந்து அப்படி இருக்கிறதா?
இப்போ அதில் வந்து டஸ்ட் இருக்கலாம், தேவையில்லாத உப்புக்கள் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய பாடியை வந்து அப்படி தானே கர்த்தர் டிசைன் பண்ணியிருக்காரு.
ஆ. ம்
கெட்டதையெல்லாம் இப்போ கிட்னியோடைய வேலை என்ன? எலிமினேஷன் ஆஃப் லிக்விட் வேஸ்ட்டு தானே. அப்போ கெட்ட உப்புக்கள் இல்லை கெட்ட விஷயங்கள் அந்த தண்ணியில் இருந்துச்சுன்னா அது வந்து கிட்னியோடைய வேலை.
ம் ம். ஓ, அப்படி. ஆ
அது செஞ்சு அதையெல்லாம் வெளியில் ஏற்றிருமே தவிர நம்ம போய் சுத்தம் பண்ணி தான் அதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ ஆ. ஓகே. இல்லை, அதனால என்ன ஆகுன்ற, இப்போ நீங்கள் ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறதுனால ஏதோ வேறு ஏதோ எஃபெக்ட், சைடு எஃபெக்ட் வருமான்னு கேட்குறேன்.
ஆமாம், இப்போ ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறதுனால என்னென்னா, இப்போ நம்ம உடம்புக்கு வந்து சில எசென்ஷியல் சால்ட்ஸ் வந்து தேவை தான். அது கால்சியமாக இருக்கலாம், சோடியமாக இருக்கலாம், பொட்டாசியமாக இருக்கலாம், தோரியமாக இருக்கலாம், இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குல்ல.
ம் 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 ம்
இப்போ எல்லா வகையான உப்புக்களும் வந்து இந்த தண்ணியில் வந்து இருக்குது. நம்ம அதை கரெக்டாக சொல்லணும்னா நீர் சத்துக்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம். ஓ.
தண்ணியில் வந்து ஆக்சிஜன் இருக்குது.
ஸோ தேவையானதை பாடி எடுத்துக்கும், தேவையில்லாத விட்டுருன்ற.
ஆமாம், தேவையில்லாத எலிமினேட் பண்ணிடும். நம்ம போய் அதை எடுக்கிறதுனால கெட்டதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லதும் சேர்ந்து அதில் போயிடுது. அதனால தான் இப்போ ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாருக்கும் இருக்குது.
ஆ
மூட்டு வலி, பேக் பெயின் சொல்கிறோம், சிலவங்களுக்கு மூட்டு வலி சொல்கிறோம், சிலவங்களுக்கு கழுத்து வலி, இப்படியே சொல்லலாம், இடுப்பு வலி, ஏதோ ஒன்று.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம். ஓ, இதெல்லாம் தண்ணினால் வர்றதா?
ஆமாம், எல்லா ஜாயின்ஸுக்கும் கிடைக்க வேண்டிய எசென்ஷியல் மினரல்ஸ் வந்து கிடைக்கிறதில்ல இந்த ஆர்ஓ தண்ணியில்.
ஆ ஆ.
ஸோ இந்த கிட்னிக்கு வந்து கிடைக்க வேண்டிய ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கிறதில்ல. இப்போ நிறைய டயாலிசிஸ் பேஷண்ட்ஸ் வர்றாங்க, கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டே பண்ணணும், சுத்தமாகவே கிட்னி ஒர்க் பண்ணுறது இல்லைங்கிற பீப்புள் வந்தாலுமே அவங்க வந்து இந்த ஆர்ஓ தண்ணி குடிக்காமல் நார்மலான தண்ணியை குடித்தாலே அது வந்து கிட்னி வந்து ஒர்க் பண்ணாத கிட்னி கூட ஒர்க் பண்ண ஆரம்பிக்குது.
ம் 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 ம். ஓ,
அப்போ கிட்னி ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா நம்ம நேச்சுரலாக கிடைக்கிற தண்ணி தான் குடிக்கணும். இப்போ நமக்கு அந்த மாதிரி கிணத்து தண்ணி பானை தண்ணின்னு நமக்கு இல்லைனாலும் கூட நல்ல ரொம்ப பெஸ்ட்டு தண்ணி இந்த வேர்ல்டுன்னு நம்ம பார்த்தோம்னா மழை தண்ணி.
ஓ, மழை தண்ணி குடிக்கலான்றீங்களா?
ஆமாம், மழை தண்ணியில் வந்து எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் இன் அபண்டன்ஸ். ஆமாம் ஆமாம்.
இல்லை, அது குடிச்சாலே காய்ச்சல் வந்துடும் அப்படிதானே?
அப்போ காய்ச்சல் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மளுடைய பாடி சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம்.
ஓ, அப்படியா? மழை தண்ணி குடிச்சா
ஆமாம் ஆமாம். நம்மளுடைய மழை தண்ணி நம்ம குடித்தோன்னா நமக்கு வந்து இம்யூன் சிஸ்டம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ஆற்றல் உள்ளதாக ஆகும்.
ஓ,
இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து பூஸ்டப் ஆகும் மழை தண்ணி குடித்தோன்னா.
நிறைய பேர் தொண்டை கட்டிக்கிறது காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு அது பிரச்சனையாக உள்ள பாடின்றீங்க.
ம். அது வந்து நம்மளுடைய பாடியை நல்லதை வந்து நம்மளுடைய பாடியை வந்து அக்செப்ட் பண்ண முடியல, கெட்டதுக்கே பழகி பழகி நல்லது வந்து நமக்கு அக்செப்ட் பண்ண முடியலை அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே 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 ஓகே.
இப்போ ஜீசஸே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, யோர்தான் நதி எப்படியெல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி தண்ணி தான் அவர் எடுத்திருப்பார்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ம்
இன்னொன்று நம்ம ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டில் நம்மளுடைய ரெஃபரன்ஸ்க்காக சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நம்ம எடுக்க செய்யலாம்.
ம் ம்
இப்போ எலிஷாவுடைய பீரியடில் வந்து அவர் ஜெரிகோக்கு போகும்போது அந்த ஊரில் இருக்க மக்களெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இங்கே தண்ணி சரியில்லை, நிலமும் பால் நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அப்போ வந்து எலிஷா அவங்களுக்கு சொல்லுவார், நீங்கள் கொஞ்சம் உப்பை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பை எடுத்துகிட்டு வந்து அந்த நீரூற்றுக்கள் அண்டையிலெல்லாம் போட்டார் அப்படின்னு சொல்லி இருக்குது நமக்கு பைபிளில் ரெஃபரன்ஸு.
ம் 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 ம். ஆமாம். ஆ.
போட்ட பிறகு அந்த தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக ஆச்சு, குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல தண்ணியாக ஆச்சு அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் பைபிளில் இருக்குது.
ம். ஆ. ம்.
இன்னும் நமக்கு காமன் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மாறாவுடைய தண்ணீர் மதுரமானது வந்து அந்த மரக்கிளையை வந்து கொண்டாந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம். மதுரமா ஆச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். போட்ட உடனே. ஆமாம் ஆமாம். ம்
இன்னும் கேரளாவில் சில ஏரியாஸில் அது வந்து நடைமுறையிலேயே இருக்குது.
ம்.
துவர்ப்பான மரங்களை வந்து வெட்டி கிணத்துக்குள்ளார போட்டிருப்பாங்க.
ஆ.
நெல்லிக்காய் மரம், மாமரம், மா இலைகள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் துவர்ப்பு தன்மை உள்ளது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
ஸோ இதையெல்லாம் வந்து அவங்க வந்து கிணத்துக்குள்ளார போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பார்க்குக்கு வந்து ஒரு கெப்பாசிட்டி இருக்குது.
ஆ
கெட்ட உப்புக்கள், கெட்ட தண்ணியெல்லாம் அது நல்லதாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு இருக்குது.
ஆ. ஓ ஓ ஓ. Okay okay.
Even பதிமுகம்னு ஒரு பட்டை கேரளாவில் கிடைக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் தண்ணி குடித்தாலே ஒரு பிங்க் கலரில் ஒரு தண்ணி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க கேரளா சைட் போனீங்கன்னா, இல்லைன்னா ஜீரக தண்ணியெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அந்த பதிமுகம்ங்கிறது கூட ஒரு மரத்தோடைய பார்க், அது பட்டை தான்.
ஆ. ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் நியூட்ரியன்ஸை வந்து அதிகம் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ம் ம்.
அதனால் இந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணணும். தண்ணியில் நமக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஏதாவது மரப்பட்டைகள் யூஸ் பண்ணலாம்.
ஆ. ம்
நன்னாரி வேர், வெட்டி வேர், இந்த மாதிரி சில வேர்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் தண்ணிக்குள்ளார போட்டு வச்சோம்னா அது வந்து ஆமாம் அந்த மாதிரி எடுக்கலாம்.
ம். ஓ, அந்த மாதிரி இதான். பட் ஆனால் இப்போ நீங்கள் ஒரு சிட்டி லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உப்பு தண்ணியாக இருக்குது, குடிக்க முடியல.
ம்.
அதனால தான் அந்த ஃபில்ட்ரு, அந்த வாட்டர் பியூரிஃபைலாம் வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
அப்போ அதில் நிறைய பேர் கேனும் வாங்குவாங்க. அதனால உங்களுக்கு என்ன, அந்த உப்பு தண்ணியாக குடிக்க முடியாது இல்லையா?
ம்.
அது மாதிரி கேட்குறேன் நான்.
இல்லை, இப்போ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, மண்பானை இருக்குல்ல, அந்த மாதிரி ஏர்தன் பாட்ஸ் வாங்கி அதில் தண்ணி ஊற்றலாம்.
ம். ஆமாம்.
ஆனால் அந்த மண்பானையில் என்னென்னா மைன்யூட் ஓட்டை இருக்கும் அதுக்குள்ளார. ஸோ அந்த ஓட்டை வழியாக நீர் வந்து கசியும்.
ஆ ஆ.
மண்ணுக்கு என்றைக்குமே ஒரு பவர் இருக்குது, கெட்டதையெல்லாம் தான் எடுத்துக்கிட்டு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு நம்ம லேண்டை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க.
ஓ அப்படியா?
அப்போ அந்த மாதிரி மண்பானை வந்து கசிகிற மண்பானையாக வாங்கினா, இப்போ நாங்கள் வீட்டில் மண்பானை யூஸ் பண்ணுறது உண்டு. அப்போ அது வந்து கசியும் போது கெட்ட உப்புக்களை எல்லாம் வெளியில் எடுத்துட்டு நல்ல தண்ணியை மட்டும்தான் அது கொடுக்கும்.
ஓ, நீங்கள் உப்பு தண்ணி இதாகிடும்ன்றீங்களா?
ஆமாம் ஆமாம், நமக்கு ஓரளவுக்கு நமக்கு உப்பு தேவை தானே உடம்புக்கு.
நான் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ கெட்ட உப்புக்களை எல்லாம் அது வெளியேற்றிட்டு நல்ல உப்புக்களை மட்டும் நமக்கு உடம்புக்கு கொடுக்கும்.
ஆ. Okay okay okay. அந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு ஒரே ஆல்டர்னேட்டிவ் இதுதான். இப்போ Can water அப்படின்னு பார்த்தா அதில் வந்து தண்ணி இருக்குது.
சரி.
ஆனால் அந்த தண்ணி வந்து ப்ராசஸ் பண்ணி எல்லா மினரல்ஸும் எடுத்திருப்பாங்க. It is a demineralised water actually.
ah.
அதில் இருக்கிற எல்லா எசென்ஷியல் நியூட்ரியன்ஸும் எடுத்திருப்பாங்க.
ம். ஓ ஓ ஓ.
ப்ளஸ் அதுக்குள்ளார வந்து இன்செக்டிசைட்ஸ், பெஸ்டிசைட்ஸ் என்னென்ன போடணுமோ எல்லாமே அதில் வந்து கண்டிப்பாக இருக்கும் தான், கெமிக்கல்ஸ் எல்லாம்.
ஆ
ஸோ அதெல்லாம் உடம்புக்கு போனால் அதெல்லாம் கெடுதி தானே.
ஆ
இப்போ அதுக்குள்ளார ஒரு பூச்சியே வராது அப்படின்னா ஒரு உயிர் அதுக்குள்ளார வராது.
ஆ
இப்போ நீங்கள் மழை தண்ணியை மூடி வச்சுருந்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும், எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும், புழு வராது.
ஆ. ஓ, அப்படியா?
ஆனால் ஓப்பன் ஏரில் நீங்கள் திறந்து வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து புழு பூச்சிகள் வரும்.
ஆ
அப்போ அதில் உயிர்த்தன்மை இருக்குது, அதனால் ஆமாம் ஜீவன் இருக்குது.
ஆ ஆ. ஓ, ஜீவன் இருக்குன்றீங்க.
இப்போ நீங்கள் வந்து கேன் வாட்டரை வந்து எவ்வளோ நாள் திறந்து வச்சிங்கனாலும் அதில் ஒரு பூச்சி கூட வரவே வராது.
ஸோ அதெல்லாம் நம்ம இதுன்னு நினைக்கிறோம், பியூர்னு நினைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், அதில் தான் பிரச்சனையே.
அதெல்லாம் அதில் பிரச்சனை இருக்குன்றீங்க.
இப்போ டயாலிசிஸ் பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா நான் மழை தண்ணி குடிங்க, இல்லைன்னா நீங்கள் மண்பானை தண்ணிங்க அப்படி குடிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம் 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 ம்.
இப்போ டயாலிசிஸ் பண்ணாலும் நான் அதை ஸ்டாப் தானே பண்ணுறேன்.
ஆ ம். சில இடங்கள்ல வந்து இந்த மாதிரி நிறைய அந்த தண்ணியில் வந்து கால்சியம் என்னமோ சொல்கிறாங்க. இது மாதிரி இது நிறையா குடித்தா உங்களுக்கு இது ஃபெயிலியர் ஆகிடும். அது எப்படிலாம் பார்க்க முடியுது வீடியோவில்.
அது வந்து ஆமாம், அது வந்து அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு தான்.
ஆ.
அது வந்து தப்பாக ப்ரொபகண்டா பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இல்லை.
ஓ ஓ, அப்படியா? ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம் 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 ஆமாம். அது வந்து ஆக்சுவலி அது தப்பான ஒரு வியூ பாயிண்ட், தப்பான கண்ணோட்டம் தான்.
ஓ, அந்த மாதிரி இதே கிடையாது.
அந்த மாதிரி ஒன்றுமே இல்லவே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கிட்னியோடைய வேலையே அதுதானே, கெட்ட உப்புக்களை வெளியில் தள்ளணும் தானே. அப்போ நம்ம யூரினை எடுத்து பார்த்துட்டு அதில் வந்து கிரியாட்டின் இருக்குது, யூரியா இருக்குன்னா கெட்டதில் கெட்டது தானே இருக்கும்.
ஆ. ஓகே.
இப்போ குப்பையில் போயிட்டு நம்ம நோண்டி எடுத்து அதில் குப்பை தான் இருக்குன்னா என்ன பண்ணுறது?
ம்.
இப்போ அந்த மாதிரி யூரின்ல நம்ம போய் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது.
ஓகே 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 ஓகே. சரி சரி சரி.
ஈவன் சில டைம் சொல்லுவாங்க, இல்லை இல்லை பிளட் டெஸ்ட்லையே அந்த மாதிரி காமிக்குது அப்படின்னுட்டு.
ம் ம் ம்
பிளட்லேயும் வந்து oxygenated blood and deoxygenated, கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம்னு இருக்குல்ல.
ம்
அப்போ இவங்க வந்து கெட்ட ரத்தத்தை எடுத்துட்டு அதிலிருந்து எடுத்து யூரியா இருக்குது, கிரியாட்டின் இருக்குது அப்படின்னு சொல்லி எஸ்டிமேட் பண்ணி சொல்கிறதும் தப்பான கான்செப்ட் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே ஓகே ஓகே. ம். ஆமாம். ஏன்னா இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 இயர்ஸ் பேக்கில் இந்த மாதிரி கேன் இதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லாமே அதுக்கப்புறம் தானே இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான் இது வந்திருக்குமோ அப்படிங்கிறது தான்.
ம். ஆமாம் ஆமாம், இது எல்லாமே அந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே. அந்த மாதிரி இது இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு வேரியேஷன் ஆகுதுல்ல. இப்போ நாங்களாம் பார்த்தா எல்லா இடத்துக்கும் போகிறோம், வேறு நிறைய ஊர்கள் போயிட்டே இருக்கோம்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ ஆரோ வாட்டர் எங்களுக்கு குடிக்கும் போது அது கரெக்டாக செட் ஆகுது. இப்போ நீங்கள் வேறு வேறு தண்ணி குடித்தா டக்குன்னு அந்த மாற்றங்கள் வருது. அதெல்லாம் அப்படி தான் இருக்குமா?
ஆமாம். நமக்கு வந்து இப்போ பாடி வந்து அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு இயற்கை வாழ்வியலில் நேச்சுரல் வே ஆஃப் லிவிங்கில் நம்ம வாழும்போது பாடி வந்து அடாப்ட் ஆகிக்குது.
சரி.
இப்போ நான் வந்து இப்போ சென்னை போகிறேன், இப்போ ஈரோடில் இருக்கேன், எனக்கு நல்லா தண்ணி கிடைக்குது. வீட்டில் இருக்கேன், மழை தண்ணியே இருக்குது, ப்ராப்ளம் இல்லை.
ம் ம்
இப்போ நான் சென்னை போகும்போது அங்கே கண்டிப்பாக can water தான் கிடைக்குது அப்படின்னாலும் நான் மேக்ஸிமம் can water avoid பண்ணி பைப்பில் என்ன தண்ணி வருதோ அந்த தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கிறது.
ம். ம். அத
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
ஸோ அது இப்போ சில பேர் டேங்க்ல ஏற்றி வச்சு குடிப்பாங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் நிறைய தூசி இருக்கும்.
ஆமாம், அதான் அவங்க நிறையா டைம் கழுவாமல் இருப்பாங்க.
சொல்கிறேன் ப்ராக்டிக்கலாக. அதெல்லாம் வந்து கழுவாமல் இருப்பாங்க, தூசியில் அதெல்லாம் என்ன பண்ணணும்னு அதில் தான் கேன் சொல்கிறீங்க, அதுதான் பானைக்கு சொல்கிறீங்களா?
அப்படியே அந்த மாதிரி. இல்லை இல்லை இல்லை, கேன் வாட், ஆமாம் ஆமாம், அதே தான் பானையில் ஊற்றுறதுன்னு சொல்லுது.
ஆ ஆ ஆ.
இப்போ நிறைய பேர் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி சொல்லுவாங்கல்ல, அது நாங்கள் டேங்கை கழுவவே முடியாது, அது மிக்சர் தண்ணியாக வருது, நாங்கள் 4 வருஷம் ஆச்சு டேங்க் கழுவியேன்னு கூட சொல்லுவாங்க.
சரி சரி சரி. ஆ சரி. ஆ
ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து மண்பானையில் ஊற்றி வச்சு குடிச்சிக்கோங்கன்னு சொல்கிறோம். இல்லை நம்ம ட்ராவல் பண்ணும்போது டேப்பில் கிடைக்கிற தண்ணி எதுவோ அதையை பிடிச்சி தான் குடிச்சிக்க.
ஆ. குடிங்க அப்படிங்கிறது.
ஆமாம் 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 ஆமாம், குடிச்சிக்கிறோமே தவிர அது உப்பு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கிட்னி அதனுடைய வேலையை செய்யணும்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி குடிச்சிக்கிறோமே தவிர Can water bottle அந்த மாதிரி வாங்குறதில்ல.
சூப்பர். ஸோ தண்ணின்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது இல்லை? ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஃபுட்டு சொன்னீங்க, தண்ணி, அதுக்கப்புறம் என்ன இருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். தூக்கம்.
ம். Okay okay. ம்.
தூக்கங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு வந்து எல்லாமே ஷிஃப்ட் பேசிஸில் ஆயிடுச்சு.
சரி.
சீக்கிரமாக தூங்கணும், சீக்கிரமாக எந்திரிக்கணும். நம்ம ஒரு ப்ராவர்பே இருக்குது. நம்ம சின்ன பிள்ளைகள் எல்லாம் இந்த இது படிச்சிருப்போம், போயம் படிச்சிருப்போம், early to bed and early to rise makes a man healthy, wealthy and wise அப்படின்னு சொல்லி ஒரு போயம் இருக்குது.
ம் ம் ம்
அந்த மாதிரி நம்ம காலையில் வந்து சீக்கிரமாக எழும்பணும், சாயந்தரம் சீக்கிரமாக படுக்கைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்.
ம் ம் ம்
இப்போ நம்ம வந்து தூங்குறதுக்கு ஆவரேஜாக நான் இப்போ வர பேஷண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுவேன், 9 o'clock to 10 o'clock நீங்கள் வந்து படுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
காலையில் 3 o'clock to 4 o'clock அந்த டைம் அதிகாலையில் எழுந்திரிக்கணும் அப்படிங்கிறத வந்து எம்ஃபசைஸ் பண்ணுவேன்.
ம் ம் ம்
இப்போ படுக்கிறதே நம்ம 11 o'clock தான் அப்படின்னா நம்ம எழும்புறதுக்கும் லேட் ஆகும். தூங்குறது வந்து நம்ம நல்ல டீப் ஸ்லீப் போகணும்.
ம். ஓ அப்படியா? ஆ ஆ.
ஆமாம் ஆமாம். அப்போ நம்ம தூங்குற டைம் நம்ம பார்க்கணும். இன்னொன்று நம்ம ஹெவியாக நம்ம சாப்பிட்டுட்டோம்னாக்கா நமக்கு தூக்கம் வராது.
சரி. ஓ
இன்னொன்று தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தியான வேலை மாதிரி, இப்போ ஈசாக்கு வந்து தியானம் பண்ணால் சாயந்தர வேளையில் அப்படின்னு இருக்குது.
சரி.
ஸோ அந்த மாதிரி ஈவினிங் டைம் கொஞ்சம் லெஷர்லியாக நம்ம வந்து எ கைண்ட் ஆஃப் தியானம் பண்ணுறது, அந்த மாதிரி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுறது, அந்த மாதிரி வசனங்கள் வாசிக்கிறது, தியானம் பண்ணுறது, ப்ரேயர் பண்ணுறது, வர்ஷிப், இன்னொரு அடரேஷன், இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது பண்ணிட்டு நம்ம ரிலாக்ஸ்டாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்க, மன அமைதியோடு படுக்க போனால் கண்டிப்பாக நமக்கு சீக்கிரமாக தூக்கம் வரும்.
ஆ. ஓ! ஸோ ப்ரேயர் பண்ணுறத சொல்கிறீங்க. ஆ ஆ. ம். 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 ஓகே. எவ்வளோ நேரம் தூங்கணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம நல்லா
ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் சொல்கிறாங்க. அதானா அந்த கணக்கு?
நம்ம It depends. நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தால் நமக்கு வந்து சில டைம் 8 hours, 7 hours, 10 hours கூட தேவைப்படுது.
ஓ! அப்படி கூட தூங்கலான்றீங்க.
நமக்கு காலையில், ஆமாம், நம்மளால் எழுந்திரிக்க முடியறதில்ல, பாடி பெயின் இருக்குது அப்படின்னா நம்ம அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ.
It depends upon the body condition.
ஆ. O! அதனால ஒண்ணும் இது கிடையாது.
அதனால் அப்படி ஒன்றும் இல்லை.
Okay, okay, okay. சரி.
ஆனால் நமக்கு வந்து 5 to 10 hours அந்த மாதிரி தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நைட்டு வேகமா தூங்கணுன்றீங்க.
ஆமாம், சீக்கிரமாக தூங்கணுன்றதை சொல்கிறேன்.
ஓ! சீக்கிரம்னா ஒரு 8 to 9 அந்த மாதிரி வச்சுக்கலாமா?
அந்த மாதிரில ஒரு ஆவரேஜாக நம்ம 9 to 10 அந்த மாதிரி. ஏன்னா காலையில் நமக்கு 3 to 4 அந்த மாதிரி எழுந்திரிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தூங்கிட்டா காலையில எந்திரிக்கிறது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆ. Okay, okay.
இதுலேயும் நிறையா விஷயங்கள் இருக்குது.
ஆ.
சீக்கிரமாக இப்போ நிறைய நம்ம சாப்பிட்டுட்டோம்னா நம்மளால தூங்க முடியாது. இன்னொன்று நம்ம ஒரு கால்குலேட்டிவ் மைண்டோட நாளைக்கு, ஆமாம், தூக்கம் வராது.
ஆ. ஓ! நிறைய நைட்டு நிறைய சாப்பிட்டா தூங்க முடியாதுன்றீங்களா? ஆ, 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 ஆ.
ஏன்னா இப்போ நமக்கு டே அண்ட் நைட் அப்படின்னு சொல்லி பிரிக்கும்போது நம்மளுடைய எக்ஸ்டர்னல் ஆர்கன்ஸ், கண், மூக்கு, வாய் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக டே டைமில் வேலை செய்யும்.
ஆ. ம்.
இன்னர் ஆர்கன்ஸ் வந்து வேலை செய்யும், ஆனால் பேசிவாக இருக்கும்.
ம்.
நைட் டைமில் அப்படியே ரிவர்ஸ், நம்ம தூங்குவோம், நம்மளுடைய எக்ஸ்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் பேசிவாக வேலை செய்யும், இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்யும்.
ம். ஓ! அப்படியா? ஆ, ஆ, ஆ. ஆ. Okay, okay.
Maintenance வேலையெல்லாம் வந்து நைட்டில் தான் நம்மளோட இன்னர் ஆர்கன்ஸ் செய்யும்.
ஆ. சரி.
அப்போ அதுக்காகவாதும் நம்ம பாடிக்கு வந்து தூக்கங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆ. ஆ. ஓ!
நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனோன்னா மட்டும்தான் இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ண முடியும்.
ம்.
ஒர்க் அவுட் பண்ணுறதுனால தான் நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம யூரின் போகிறது, மோஷன் போகிறது, எலிமினேஷன் ப்ராசஸ் எல்லாம் நமக்கு நடக்கும்.
ம். ம். ம்.
திருப்பியும் நம்ம புதுசாக பாடி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். So it is a cyclic and continuous process.
ம். so நிறைய பேர் ஒர்க்கு விஷயமா இல்லை, ஒர்க்கு அது பிபிஓவில் ஒர்க் பண்ணுறாங்க, அவன் நைட்டும் தூங்குறதில்ல, பகல் இதெல்லாம் வந்து மாறும்போது எல்லாம் மாறுமா டோட்டலாக அந்த மாதிரி பாடி? ஆ ஆ
ஆமாம், நம்ம நைட் ஷிஃப்ட் இப்போ என்னைக்காவது ஒரு நாள் ஒர்க் இருக்குது, 1 வீக் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் கண்டினியூஸாக நம்ம இந்த மாதிரி ஷிஃப்ட் பேசிஸில் நைட்டு ஒர்க் நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பாடி வந்து வீக் ஆகும்.
ஆ ஆ. ஓ! Okay, okay.
Week ஆகும். நமக்கு இப்போ நிறையா இப்போ ரீசெண்டாக
ஸோ நம்ம நான் நைட்டு தூங்கலை, ஆனால் பகலில் நான் ஒரு 8 மணி நேரம் தூங்கிக்கிறேன்னா அது மாறாது.
அது காம்பன்சேட் பண்ணவே முடியாது. நைட் தூக்கம் நைட் தூக்கம் தான், பகல் தூக்கம் பகல் தூக்கம் தான்.
ஆ.
இதை வந்து நம்ம வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணிடவே முடியவே முடியாது.
ஆ. இல்லை, அதுக்கேற்ற மாதிரி பாடி அடாப்ட் ஆகுதான்னு கேட்குறேன். இந்த மாதிரி எப்படி பண்ணிகிட்டே இருந்தோம்னா.
ஆகாது. அது வந்து ஸ்ட்ரகிள் பண்ணும்.
ஆ. ஓ! ஓ! ஓ!
ஸ்ட்ரகிள் பண்ணும். இப்போ நைட் ஷிஃப்ட் நீங்கள் நிறைய பேர் பண்ணினவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்டையர் ஸ்லீப்பும் டிஸ்டர்ப் ஆகிருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி stress, strain, anxiety, depression, breathlessness, இந்த மாதிரி நிறையா டேர்ம்ஸ் சொல்லுவாங்க.
ஆ. ம். ம். ஓ!
ஸோ இந்த மாதிரி, ஆமாம், மன சம்மந்தமான நோய்கள், நர்வஸ் சிஸ்டம் சம்மந்தமான நோய்கள்.
அதெல்லாம் நிறைய. ஆ, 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 ஆ. ஸோ அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, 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 ஆ.
இப்போ சைக்கலாஜிக்கலி அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா நான் அவங்க ஷிஃப்ட் பேசிஸ் கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம்.
அதே மாதிரி குழந்தைக்காக வராங்க அப்படின்னா கண்டிப்பாக நைட் ஷிஃப்ட்டு போனால் வந்து கஷ்டம் அவங்களுக்கெல்லாம்.
சரி.
அதனால் அந்த தூக்கம் வந்து கண்டிப்பாக முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அதுவும் நம்ம நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகணும், Deep sleep போகணும்.
ம். ம். ஓ! நல்ல டீப்பான sleep. Okay, okay, okay.
Even நம்ம அந்த டீப் ஸ்லீப் போனால்தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃபே நம்ம பார்த்தோன்னா நமக்கு கிடைக்கிற தரிசனங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, வெளிப்பாடுகள், ரெவலேஷன்ஸ், விஷன்ஸ் பார்க்குறது, இதெல்லாம் வந்து சாதாரண ட்ரீமில் நமக்கு வந்து கிடைக்காது.
ஆ. Okay, okay.
ஆழ்ந்த தூக்கம் போகும்போது மட்டும்தான் நமக்கு தூக்கம் போக முடியும்.
ம். ம். நிறைய பேர் அந்த மொபைல பார்த்துட்டே படுப்பாங்க. இல்ல அது மாதிரி எதுவும் வச்சு.
அதே மாதிரி நம்ம தூங்கும்போது, ஆமாம், தூங்கும்போது அந்த ரூமில் வந்து இருட்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது.
ஆ, ஆ,
சில ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகிறது வந்து ஒன்லி டியூரிங் நைட் டைம், அதுவும் இருட்டாக இருக்கிற கண்டிஷனில் தான் வந்து அது செக்ரீட் ஆகும்.
ஆ. ம்.
அதனால நைட்டில் வந்து இருட்டாக நைட் லேம்ப் போட்டு வச்சுட்டு தூங்குறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ம். ஃபுல்லாக இருட்டாவே அந்த மாதிரி தூங்கணுன்றீங்க.
ஆமாம், இருட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து மெலட்டோனின் அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்மோன் இருக்குது. அது இருட்டான கண்டிஷனில் மட்டும்தான் அது ப்ரொடியூஸ் ஆகும். அதுதான் வந்து ஸ்லீப் ரெகுலேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ!
ஸோ இதுக்கு பின்னாடி சயின்ஸும் இருக்குது, ஸ்பிரிச்சுவாலிட்டியும் இருக்குது.
Okay, okay. ஆ.
இப்போ ஆடம்லேருந்து ஈவை எடுக்கும் போதே ஆடம்க்கு வந்து அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவனுடைய விலா எலும்புலேருந்து எடுத்தேன்.
ஓகே. ம்.
அந்த அயர்ந்தது தான் நான் டீப் ஸ்லீப் அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ஓகே, ஓகே.
அப்போ ஒரு ஸ்பிரிச்சுவல் விஷன்ஸ் நமக்கு கிடைக்கணும், ஒரு ரெவலேஷன் கிடைக்கணும் அப்படின்னெல்லாம் இருந்தாலும் நமக்கு அந்த டீப் ஸ்லீப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ரொம்ப முக்கியம்.
இன்னொன்று எலக்ட்ரானிக் கேசஸ், அது மொபைலாக இருக்கலாம், இல்லை டிவியாக இருக்கலாம், ஐபேடாக இருக்கலாம், whatever it maybe.
ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் இருந்து வர ரேடியேஷன்ஸ் கண்டிப்பாக பாதிக்குது, நமக்கே தெரியும்ல. ஸோ தூங்குற ரூமில் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ஓ! ஓ! டிவி எல்லாம் இருக்கக்கூடாதுன்றீங்க.
ஆமாம், ஆமாம், எந்த எலக்ட்ரானிக் கேசட்ஸும்.
ஓ! ஓ! மொபைலே வெளிய வச்சிரணுன்றீங்களா?
ஆமாம். இப்போ நம்ம மொபைலே யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே, ஓகே, ஓகே.
அது வந்து நார்மலாக நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணுறது.
ஆ. ஓ! பக்கத்துல வச்சா அந்த ரேடியேஷன் இதாகுன்றீங்க.
ஆமாம், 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 ஆமாம்.
அதனால அது அஃபெக்ட் ஆகுன்றீங்களா பாடி? ஓ!
எந்த எலக்ட்ரானிக் கேசட்ஸும் நம்ம தூங்குற ரூமில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ஆ. ஓகே.
சிலவங்க அதை எடுத்து எடுத்து டைம் பார்த்துட்டே இருப்பாங்க, அலாம் அதில் தான் செட் பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரிலாம் அலாம்க்கு அலாம் கிளாக் இருக்குல்ல, அதிலேருந்து நம்ம இது பண்ணால் போதும்.
<laughs> ஆ, ஆ, ஆ.
இன்னொன்று கர்த்தரே நம்மளை வந்து எழுப்பி விட்டுருவார்.
சரி.
நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தூக்கம் வராது.
ஆ.
3 to 4 எழுப்பி விட்டுருவார் அவரே ஆட்டோமேட்டிக்காக.
ஆ. Okay, okay, okay.
அதனால் அந்த தூக்கம் வந்து நம்ம சரி பண்ணணும்.
ஆ. Okay, super sir. 4வது பாயிண்ட் என்ன சொல்லி?
அடுத்தது வந்து உறக்கம்க்கு அப்புறம் ஓய்வு, ரெஸ்ட் அப்படிங்கிறது.
ம். ம், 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 ம்.
இப்போ வந்து நமக்கு வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ரெஸ்ட்டுன்றது என்னென்னா, இப்போ கண்டினியூஸாக இப்போ ஐடி ஃபீல்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ நம்ம உட்காந்துட்டே இருந்தால் கொஞ்சம் நடக்கணும், நடந்துக்கிட்டே இருந்தால் கொஞ்சம் நேரம் படுக்கணும், கொஞ்ச நேரம் கால் நீட்டி உட்காரணும்.
ம். ம்.
இப்படி நம்மளுடைய போஸ்டர்ஸ் வந்து நம்ம மாற்றணும். ஸோ ரெஸ்ட்டுன்றது கண்டினியூஸாக ஒர்க் பண்ணாமல் now and then ஒரு கேப், நம்ம ஸ்கூல்ல எல்லாம் இன்டர்வல் விடுறாங்கல்ல, பிரேக் பீரியடுன்னு.
ம்.
ஸோ அந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து இது பண்ணுறது தான் ஓய்வுன்றது.
ம். ம்.
கண்டினியூஸாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய சிஸ்டம் எல்லாமே டேமேஜ் ஆகும்.
ம்.
இன்டர்னல் சிஸ்டம் ஆகட்டும், எக்ஸ்டர்னல் சிஸ்டம் ஆகட்டும்.
ம். ம்.
ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி தான், ஒரு அளவுக்கு தான் நம்மளுடைய பாடி ஸ்ட்ரெச் ஆகும்.
ம்.
ஒரு அளவுக்கு மேலே நம்ம எலாஸ்டிசிட்டி இருக்காது, ரப்பர் பேண்ட் வந்து போகும்.
ம். ம்.
அதே மாதிரி தான் நம்ம ரெஸ்ட்டே இல்லாமல் கண்டினியூஸாக சிலவங்க வந்து காலையில் ஒரு ஸ்கூல், ஈவினிங் திருப்பியும் டியூஷன், இப்படி திருப்பியும் நைட் குக்கிங், ஸோ கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுவாங்க.
ஓ! கன்டின்யூவா இருக்கு. ஆ, ஆ.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ரீஜெனரேஷன் ஆஃப் எனர்ஜி புதிதாக்கப்படுதல் அப்படிங்கிறது நடக்காது.
ஆ. ம். ஆ. ஆ.
ரொம்ப எக்ஸாஸ்டாக இருப்பாங்க. காலை எழுந்திரிக்கும் போதே நான் டயர்டாக தான் எந்திரிக்கிறேன், ஃப்ரெஷ்ஷாகவே எந்திரிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> ஓ! அந்த மாரி ஒரு அந்த ஸ்ட்ரெஸ்.
ஆமாம், ஆமாம்.
ஓகே, ஓகே அப்படி இருக்கும். பட் ஆனா நீங்க நான் கேட்க வர்றது நீங்க ஒரு 8 ஹவர்ஸ் அப்படி சொல்றீங்க.
இன்னொன்று நம்ம
ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா, அப்புறம் அப்படியே ரெஸ்ட் அப்படி சொல்ல வரீங்களா? அந்த ah.
அப்படி இல்லை, now and then அப்பப்போ அப்பப்போ சின்ன சின்ன ஷார்ட் பிரேக் எடுக்க சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு பீரியட் இருக்குது அப்படின்னா அடுத்த பீரியட் அடுத்த பீரியட்னு கண்டினியூஸாக எடுக்காமல் நடுவில் ஒரு 5 மினிட்ஸ் இருந்து ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு, இல்லையா ஒரு சின்ன ஒரு ப்ரீத் எடுத்துகிட்டு, ஒரு ஃப்ரூட்டாவது சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி now and then கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
ம். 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 ஸோ ரெஸ்ட்டுங்கிறது அது மாதிரி வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரிலாம் ஃபுல் ரெஸ்ட் எடுக்கிறேன், அதெல்லாம் சொல்ல வரீங்களா?
ஆமாம், அப்போ அதனால தான் 7வது நாள் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு. இப்போ நமக்கு வந்து சண்டேவும் ரெஸ்ட் இல்லாமல் தானே, சண்டே ஷிஃப்ட்டும் போகிறவங்க இருக்காங்க. அப்போ தான் சண்டே தான் வீட்டில் ஸ்பெஷலாக குக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு திருப்பி வந்து குக்கிங்கில் இறங்கிடுறது.
அது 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 அது.
ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக இப்போ ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டு மாலுக்கு போகிறது, அந்த மாதிரியும் ரெக்ரியேஷன் ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஒர்க் தான். திருப்பியும் போயிட்டு வந்து திருப்பி வீட்டுக்குள்ளார வரும்போதே நமக்கு டென்ஷன் ஆகும், ஐயோ திருப்பியும் ஒர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஓ! Okay, okay, okay.
so அது ரிலாக்ஸேஷன்னா அது நிஜமாலுமே ஒரு ரிலாக்ஸேஷனா?
ரிலாக்ஸா சரி. Okay, okay, okay.
ஆமாம், ரிலாக்ஸேஷனுங்கிறது நம்மளுடைய ரெஸ்ட்டுன்றது வந்து நம்மளுடைய உடம்புக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய பாடி, சோல், மைண்ட், ஸ்பிரிட் எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம ரெஸ்ட் கொடுக்குறது தான் ரெஸ்ட்டு.
ம்.
இப்போ சில டைமுக்கு நம்ம கண்டினியூஸ் ஒர்க் இருந்ததுன்னா ஒரு 2 மினிட்ஸ் கண்ணை மூடி இப்படி உட்காந்தா போதும், இல்லைன்னா ஒரு பாட்டு பாடினா போதும்னு நான் சொல்கிறது உண்டு.
ம். ம்.
ஸோ அதுதான் நமக்கு ரெஸ்ட்டு.
ம்.
அந்த நேரத்தில் நம்ம வேறு எந்த ஒர்க்கை பற்றியும் நினைக்க மாட்டோம். பாட்டு பாடும்போது நம்ம அதில் தான் இருப்போம்.
ம்.
ஒரு 4 கோரஸ் பாடினாலும் கூட போதும், that becomes a rest.
ம். Okay, okay. அந்த மாரி நினைக்கிறீங்க.
அந்த மாதிரி.
ஸோ அடுத்த லாஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுவீங்க?
அதுக்கு அடுத்தது வந்து பசி, தாகம், ஓய்வு, உறக்கம். அடுத்தது உழைப்பு.
ஆ.
உழைப்புங்கிறது வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஹார்ட் ஒர்க்குன்னா என்ன?
ம்.
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறையா இருக்கணும்.
ம்.
இப்போ நமக்கு வந்து மென்டல் ஆக்டிவிட்டி தான் அதிகமாகிடுச்சே தவிர ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை.
ம். ம். அதிகமா இருக்கு. ம். ம்.
ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜிம்முக்கு போவோம்.
ம்.
நான் 24 ஹவர்ஸும் நான் வந்து சாஃப்ட்வேர் ஐடி லைனில் ஒர்க் பண்ணுறேன். அப்புறம் நான் காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகிறேன், எக்ஸசைஸ் போகிறேன், இல்லை ஜிம் போகிறேன் அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் உழைப்புங்கிறது வந்து நம்மளுடைய பார்ட் ஆஃப் the லைஃப்பில் சேர்ந்து வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓ! Okay, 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 okay.
இப்போ லேடிஸாக இருந்தாங்கன்னா இப்போ அப்படியே எல்லாமே நின்றுட்டு நம்ம மிக்சி போடுறோம், அப்படியே கிரைண்டர் போடுறோம், அந்த மாதிரி இல்லாமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மாதிரி அட்லீஸ்ட் ஒரு சின்ன அம்மியாவதும் வாங்கி வச்சு நம்ம அரைக்கிறதுங்கிறது தான் எக்ஸசைஸ்.
ம். ம்.
அதை விட்டுட்டு நம்ம வந்து வாக்கிங் போகிறோம் அப்படின்னு அதுக்கு டைம் அலாட் பண்ணி நம்ம போகணும்னு அவசியம் இல்லை.
ம். ம். சரி.
அதே மாதிரி தான் ஜென்ஸுமே அந்த காலத்தில் இப்போ வீட்டில் அரிசி வாங்கியிருந்தாங்கன்னா அந்த மூட்டை தூக்கிட்டு வந்து உள்ளார போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குல்ல, இந்த கல்லை நவுத்தி வைங்க அப்படின்னா நவுத்தி வைப்பாங்க.
ம்.
இதை எனக்கு தூக்கிட்டு போக முடியல, இதை கொண்டு போய் மேலே வைங்கன்னா.
ம்.
ஸோ இந்த மாதிரி வீட்டில் நம்ம இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஒர்க் நம்ம செய்யணும்.
ஃபிசிக்கல் ஒர்க் நிறையா பார்க்கணும்.
அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம போய் காசையும் செலவு பண்ணி டைமையும் செலவு பண்ணி அப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம். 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 <laughs> Okay, okay, okay. Super sir. ஒரு 5 பாயிண்ட் இல்லை, அது
ஆமாம் ஆமாம், கோல்டன் ரூல்ஸ் அப்படின்னு சொல்கிறது.
கோல்டன் ரூல்ஸ்ன்னு சொல்லி ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பிப்ளிக்கல் ஓரியன்டாகவும் சொன்னீங்க.
ம்.
ஸோ ரொம்ப அருமையாக வியூவர்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் வேறு வேறு இது நம்ம பேசுவோம். Eden TV Bible review media team வருகிற அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மலேசியாவுக்கு வரோம். அங்கே இருக்கக்கூடிய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் எடுக்கிறோம். ஸோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் சாட்சிகளை ஊழிய அனுபவத்திலே ஷேர் பண்ண விரும்பினா எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு தெரிந்த சாட்சிகளும் ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களும் வெளியே தெரில அப்படின்னா அவங்களையும் எங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. இன்னும் வந்து எங்கள் ஈடன் டிவிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புனீங்கன்னா மலேசியாவில் அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, உங்கள் பகுதியில் ஸ்டே பண்ணுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அது ரொம்ப உதவியாக இருக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ நிச்சயமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.